இது இந்துக்களுக்கான நாடு, மற்றவங்களுக்கு இடம் கிடையாது. இருக்கிறதா இருங்க, இல்லாட்டி கிளம்பி போங்க. கிளம்பி போறதுக்கு தயாராகும், நீங்க போங்க. இன்றைய நாள் என்பது இந்திய வரலாறுல, உலக வரலாறுல ஒரு அபாயகரமான ஒரு நாள், கருப்பு நாள். இந்த கோவில் கட்டுறதையே திறப்புழாவே எதிர்க்கணும், இதுதான் சரியான நிலைப்பாடு. அதை விட்டுட்டு நாங்க கோவிலை கட்டுறதை எதிர்க்கல, நாங்க மசூதி கட்டுறதா வந்து இருக்குன்னா, ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒரு மோடி இன்னைக்கு கர்ப்ப கிரகத்துக்குள்ள நுழைஞ்சு, கருவறைக்குள்ள நுழைஞ்சு அவர் பிரதிஷ்டை செய்யறாருன்னா அதனுடைய முக்கியத்துவம் கவனிக்க வேண்டிய விஷயம். பிறப்பால் முஸ்லிமா இருக்கிற நடிகரையே அப்படி பேச வைக்கிறாங்கன்னா, அவர் மறுத்தாருன்னா அவருக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் நெருக்கடி வரும்.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் பாஸ்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். இன்றைக்கு முழுக்க ராமர் கோயில் திறப்பு அந்த நிகழ்வு தான் முழுக்க பேசப்படுது. பொதுவாக ராமர் கோயில் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீகமாக இருந்தாலும் இது அரசியலாகவும் பார்க்கப்படுது. உங்களை போன்றவருடைய விமர்சனமும் அதுவாக தான் இருக்குது. இப்போ இன்றைக்கு இந்த ஆன்மீகமாக இன்றைக்கு நடத்தப்படுகின்ற இந்த ராமர் கோயில் திறப்பு எப்படி அரசியலாக எப்படி போகும், என்ன நடக்கும், எப்படி பாக்குறீங்க?
ஒரு அகண்ட பாரத இந்து பாசிச ஆட்சி அமைப்பதற்காகத்தான் இது அஸ்திவாரமாக பயன்படுத்தப்படுது. அவங்களுக்கு உண்மையில பக்தி இருந்தா அந்த பக்தி வேற விஷயம். ஆனா வெறும் பக்தியால மட்டும் அவங்களால ஒரு பாசிச ஆட்சி அமைக்க முடியாது. அப்ப ஒரு அரசியல் மயமாக்கி அந்த அரசியல் கோட்பாடை இந்துத்துவ அரசியலாக மாற்றி இன்றைக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்திருக்கிறாங்க. அப்ப சாராம்சத்துல என்னன்னா, இது ஆன்மீகமே கிடையாது, இது முழுக்க முழுக்க அரசியல் தான். அது எத்தகைய அரசியல்னா இந்துத்துவ பாசிச அரசியல். பாசிச ஆட்சி அமைச்சாதான் இந்த நாட்டுல ஆளுகின்ற ஆளும் வர்க்கம் வந்து அவங்க பல வகையில ஒரு சுரண்டி தங்களுடைய மூலதனத்தை பெருக்கிக்க முடியுங்கிற வகையில செய்யக்கூடிய ஒரு எத்தனைப்பு தான் இந்த விஷயம்.
அதான் இந்த பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு அந்த பூஜைக்கு அப்புறம் கூட பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஒரு புதிய சகாப்தத்தை இந்தியா இன்றைக்கு தோன்றியிருக்கு, ஒரு புதிய நம்பிக்கைக்கான ஒரு திறப்பை வந்து இது கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு பாஜக எதிரான ஒரு மைண்ட் செட் இங்கேயும் இந்த அளவுக்கு பேசப்படுதுன்னா, வட இந்தியாக்கள்ல இந்த ஊடகங்கள் எப்படி பார்க்கும், அங்க இது என்ன மாதிரியான தாக்கத்தை அங்கே ஏற்படுத்துவது?
அங்க அவங்க என்ன தாக்கம் ஏற்படுத்த விரும்புறாங்கன்றது அவங்க ஒரு மதிப்பீட்டுல இருந்தா இதை செய்யறாங்க. மேலும் மேலும் வந்து ஒரு பாசிச ஆட்சி அமைப்பதற்கு, மக்களை வந்து மேலும் மேலும் அதிர்ச்சியா பிளவுபடுத்துவதற்கு, இருக்கக்கூடிய சாதிய சமூக வர்க்க அடுக்களை காப்பாத்திக்கிறதுக்காக அவங்க இதை செய்யறாங்க. அந்த நோக்கத்தில தான் செய்யறாங்க. இந்த கோவில் திறப்பு விழா வந்து மட்டும் இல்லாம இருந்தா அவங்களால தேர்தலை ஜெயிக்க முடியாது, வரப்போகின்ற நாடாளுமன்றத்தை ஜெயிக்க முடியாது என்கிற ஒரு நெருக்கடியான சூழல் வந்து அவங்க இந்த முடிவுக்கு வந்து இதை செய்யறாங்க. தங்களுடைய 10 ஆண்டுகால ஆட்சியை சாதனையை வந்து சொல்லி, நாங்க இந்த கல்வி கொடுத்திருக்கிறோம், இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம், இந்த வகையில மக்களுக்கு நலன் செஞ்சிருக்கிறோம், பொருளாதாரத்தை மேம்படுத்திருக்கிறோம், இதெல்லாம் சொல்லி ஆட்சியில திரும்ப தேர்தலுக்கு வந்து ஓட்டு கேட்க முடியாத ஒரு சூழல்ல அவங்க இதை நம்பி இதை சார்ந்து இதை செய்யறாங்க. அதனால்தான் அவங்க இதை செய்யறாங்க. அப்ப அது இப்போ கோயில் கட்டி முடிக்க முடியாத ஒரு சூழல்ல கூட இதை செய்ய வேண்டிய நெருக்கடியில இருக்கிறாங்க. கட்டி முடிச்சு செய்யறதா சில மாதங்கள் தாண்டிட்டோம். இந்த 1-2 மாதங்கள்ல தான் ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டு ஆட்சியை திரும்ப பிடிக்கணுங்கிற வகையில ஒரு கடுமையான நெருக்கடியில தான் பிஜேபி.
ஒரு பக்கம் மோடி அவர்கள் திறக்கிறதுக்கே பல பல பார்ப்பனர்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, சங்கராச்சாரிகளை எதிர்ப்பு தெரிவிச்சதெல்லாம் நம்ம பேசியிருந்தோம். இப்போ மோடி அவர்கள் தொடர்ந்து இருக்கிறாரு, கருவறை வரையும் கர்ப்பகிரக வரையும் போயிருக்கிறாரு. அந்த சங்கராச்சாரிகள்லாம் பலரும் இதுல பங்கேற்க கூட இல்லை. ஒரு 3000 பேர் பங்கேற்றுதான். ஆனா அந்த எதிர்ப்பு தெரிவிச்சவங்க எல்லாம் இந்த முரண்பாடு எல்லாம் கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி கடைசியில அவங்க வரும் பங்கேற்கவே இல்லை. எப்படி பாக்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
4 சங்கராச்சாரியர்கள் இவங்க இவங்க அவங்களுக்கான விஷயங்களை ஒன்னும் செய்யாம இருந்திருப்பாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னவாக இருந்திருக்கலாம்னா, 3000 அர்ச்சகர்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அந்த 3000 பேரு இந்த 4 முக்கியமான சங்கராச்சாரியர்களை ஒன்னாயிட முடியுமா? முடியாது. அவங்க இன்னைக்கு முகம் தெரியாதவங்களா வந்திருக்கிறாங்க. ஆனா சங்கராச்சாரி நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக 4 மடங்கள்ல இருக்கக்கூடியவங்க. அப்ப இவங்களுடைய அதிகாரம், செல்வாக்கு, முக்கியத்துவம் அந்த முகம் தெரியாத 4000 3000 அர்ச்சகர்கள் ஒன்னாயிட முடியுமா? முடியாது. அப்ப அந்த முரண்பாடு அவங்க வெளிப்படுத்துறாங்க. இது முக்கியமான விஷயம். அப்ப அவங்கள வந்து அவர் கவனிக்க தயாராக இல்லை. முழுமையா நான் தான் தீர்மானிக்கிறேன். 3000 பேர் 3000 அர்ச்சகர்களை உள்ள கொண்டு வராம இருந்திருந்தால் இந்துத்துவ பாசிச சம்பந்தப்பட்ட இந்த அரசியல் நிகழ்ச்சியை ஒரு அனைத்தும் கவி தன்மையில் கொண்டு போக முடியாது. இது வந்து ஒரு பாசிசத்துக்கு தயார் பண்ணக்கூடிய, பாசிசத்துக்கு சமூக அடித்தளத்தை பரவலாக ஆக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்போ அதுல தெளிவா நிற்கிறார். ஆனா இந்த நிகழ்ச்சியில ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒரு மோடி கருவறைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறார். யோகி பார்ப்பனல்லாத மேல் சாதி, அது கூட பரவாயில்ல ஒரு வகையில. பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்த பட்டேல் சாதி கூட ஒரு செல்வாக்கு மிக்க சாதி குஜராத்ல. அந்த குஜராத்ல அந்த சாதியை சேராத மோடி இன்னைக்கு கர்ப்ப கிரகத்துக்குள்ள நுழைஞ்சு, கருவறைக்குள்ள நுழைஞ்சு அவர் பிரதிஷ்டை செய்யறாருன்னா அதனுடைய முக்கியத்துவம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
அது நல்ல ஒரு மாற்றம் தானே அது.
நல்ல மாற்றம்னா நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சில சில இந்த மாதிரியான ஒரு ஒரு போலி மரியாதைகள்லாம் கொடுக்காத, போலி முக்கியத்துவம் கொடுக்காத பட்சத்துல பிற்படுத்தப்பட்ட சாதிகள் மத்தியில இந்துத்துவா கொண்டு போக முடியாது.
அது போடின்ற அந்த வார்த்தைகளை அவங்க போடணுமா? ஒருவேளை அவங்க மாற்றத்தை அங்கீகரிச்சுட்டாங்க பார்க்கக்கூடாதா?
இல்ல இப்போ மோடிக்கு நீ கருவறைக்குள்ள நுழையறதுக்காக கிடைச்ச வாய்ப்பு அனுமதி வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்களா? அவங்க முன்னோட்டு பார்க்கல.
அதுக்காக முன்னோட்டமா பார்க்கக்கூடாதா?
அவங்க வந்து எப்படி அவர் சுலபமா வந்து சட்டம் போட்டுருவாங்களா? அவங்க ஏற்கனவே அதுக்கான சட்டம் நடைமுறையை வந்து ஏத்துக்காதவங்க, மறுக்கிறவங்க, அவங்க செய்யாடி போல அந்த அதுக்கான சட்டம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம்லாம் வந்து கொண்டு வரும்போது அவங்க அதை தடுக்கிறாங்க, மறுக்கிறாங்க, என்ன செய்ய முடியுமோ செய்யறாங்க. இப்ப இனிமேல் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. இனிமேல் செய்வதற்கு, அதாவது பார்ப்பன மேலாதிக்கத்தை சற்று சரிந்து வந்த பார்ப்பன மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கு
இல்ல, இது குலைகிறது தானே இது. அப்ப அவங்க இவ்வளவு காலமா நாங்க மட்டும்தான் அப்படின்னு இருந்தது குலைச்சு, இது ஒரு வகையான குலைதல் தானே அது.
இது இல்ல வரலாறுல இப்ப சிவாஜி வந்து சடங்கு செஞ்சு சத்திரி ஆக்கலையா? அதே மாதிரி பல கீழ் சாதி மக்களுக்கு சில முதல் மரியாதை, சில போலி மரியாதை எல்லாம் வந்து காட்டி அன்றைக்கு வந்து இருந்த ஒடுக்கப்பட்ட சாதி சேர்ந்த மக்களுடைய கொந்தளிப்ப அன்னைக்கு ஆட்சியாளர்கள் வந்து தடுத்திருக்கிறாங்க. ராஜாக்கள் காலத்திலையும் நடந்திருக்குது. எதுக்கோ கேள்வி சண்டை போட்டிருப்பாங்க, கலகம் பண்ணிருப்பாங்க. சரி, நீங்க இந்த கோயில் தேரை வந்து தொட்டு தள்ளி விடுறதுக்கு நீங்க உங்களுக்கு முதல் மரியாதை கொடுத்துடுறோம். இப்போ கூட பார்சாதி கோயில் அர்ச்சகர் ஆகிறது யாரு? வேற பார்ப்பன சாதி. கருவறைக்கு நுழையிறது யாரால முடியும்? பார்ப்பன சாதி. ஆனா அங்க அந்த தேர் இழுக்கிறதுக்கு அதெல்லாம் சுமக்கிறவங்க எல்லாம் யாரு? வேற சாதிகள். அந்த அளவுல மட்டும் அவங்களுக்கு ஒரு கலாச்சார மேன்மை கொடுத்து அவங்கள தங்களுக்கு எதிராக பார்ப்பன தலைமையிலான மேலாதிக்க தலைமையிலான அந்த கட்டமைப்புக்கு எதிராக கலகம் பண்ணாம இருப்பது, போராடாம இருப்பதற்கு, கேள்வி கேட்காம இருப்பதற்கு அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து 1000 ஆண்டுகளாக அனுபவிச்சிருக்கிறாங்க. நடுவில் இருந்த உதாரணம் வந்து சிவாஜி சடங்கு செஞ்சு மன்னராக்கின உதாரணம். அதற்கு பிறகு இப்போ மோடி கருவறைக்குள்ள நுழையறதுக்கான ஒரு போலித்தன்மையிலான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த வகையில இன்னமும் அவங்க அடுத்த கட்டமா வந்து அனைவருக்குமான வாய்ப்பா வந்து மோடி கொடுக்குறாரா இல்ல இந்த ஒரு வாய்ப்போடு நிறுத்திக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும்.
ஒரு பள்ளிவாசல் இருந்தது, அதை இடிச்சிட்டு 400 ஆண்டு காலம் இருந்த பள்ளிவாசல் அதை இடிச்சிட்டு இன்னைக்கு இவங்க ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. அதுலயும் கூட நாங்கெல்லாம் வந்து 500 ஆண்டு காலம் போராடி இருக்கோம் இந்த ராமர் கோயில் கொண்டு வர. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கூட நாங்கள் இவ்வளவு தாமதமாக ராமர் கோயில் தந்ததுக்கு நாங்கள் ராமர் எங்களை மன்னிக்கணும் இப்படி எல்லாம் சொல்றதெல்லாம் பாக்குறோம். இப்போ ஒரு பள்ளிவாசல்களை இடித்து விட்டு ஒரு இடத்துல கோயில் கட்டி இருக்கிறாங்க. அதற்கு சட்ட ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில ஒரு நடக்கப்பட்டிருக்குது. இஸ்லாமியர்கள் வெளிப்படையா ஒரு அநீதியான ஒரு விஷயமா அவங்க சொல்றாங்க. இதன் மூலமா இஸ்லாமியர்களுக்கு என்ன சொல்ல வருது இந்த ஜனநாயகம் அப்படின்னு ஒரு கேள்வி.
இது இந்துக்களுக்கான நாடு, மற்றவங்க இடம் கிடையாது. இருக்கிறதா இருங்க, இல்லாட்டி கிளம்பி போங்க. கிளம்பி போறதுக்கு தயாராகும், நீங்க போங்க. இது எங்க நாடு, இது இந்துக்கள் நாடு. இதனுடைய அடுத்த கட்டமாகத்தான் இந்த ஆட்சியில இந்த மூணாவது முறை அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்துவாங்க, NRC நடைமுறைப்படுத்துவாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா மத சிறுபான்மையினர் இங்கே வாழலாம், வசிக்கலாம், குடியுரிமையோ வாக்குரிமை கிடையாது. அப்ப அவங்க உயிர் வாழ இங்க இருப்பதற்காக மலிவான உழைப்புல வந்து செய்வாங்க. அப்ப பல கோடி முஸ்லிம்கள் மத்தியில குடிமை இழக்கப்பெற்ற, வாக்குரிமை இழக்கப்பெற்ற முஸ்லிம்களுடைய மலிவான உழைப்புல இந்திய பெருமுதலாளி, இந்திய ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய ஒரு மூலதனத்தை திரட்டிக்க முடியும்னு நினைக்கிறான். மலிவான உழைப்பு தான் இந்த பெருமுதலாளிகளை வந்து வளர்த்திருக்கு. இப்படித்தான் ஹிட்லர் 1930கள்ல வந்து குடிமை இழக்கப்பட்ட, வாக்குரிமை இழக்கப்பட்ட யூதர்களை ஒரு பக்கம் எல்லா வகையிலும் மீது அடக்குமுறை செலுத்தினா கூட அவங்களுடைய உழைப்பை கடுமையாக சுரண்டிதான் ஹிட்லர் வளர முடியுது. அப்ப அந்த வகையில இப்போ வந்து நம்முடைய உழைப்பை செலுத்துவதற்கு வாக்குரிமை இல்லாத, குடியுரிமை இல்லாத சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கெல்லாம், மலேசியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து வெளியிருந்து போறாங்க.
அப்ப எதுவும் கேட்க முடியாது. கேட்டா நம்ம இங்க வேலை செய்ய முடியாது. ஏற்கனவே சட்டவிரோதமா வந்திருக்கிறோம். சட்டத்துக்கு உட்பட்டு வந்திருந்தாலும் நமக்கு வாக்குரிமை கிடையாது, குடியுரிமை கிடையாது, கொடுக்கறத வாங்கிட்டு போயிடும். இத்தகைய ஒரு மோசமான பாசிச ஆட்சியை கொண்டு வருவதற்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து அடித்தளமாக அமையும்.
அதான் இப்ப இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கூட எங்களுக்கு ராமர் கோயில் கட்டுவதுல எங்களுக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, ஆனா பள்ளிவாசல் இடிச்சுட்டு கட்டுறதான் நாங்க முரண்படுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன ஒரு கதம்பமான நிலைப்பாடா இது?
ஆமா, திமுக வந்து இன்னும் பாஜகவை கையாளுதல் நேரடியா அணுகிறதுல அதுகிட்ட வந்து ஒரு தற்காப்பு தன்மை இருக்குது. இப்படி நிலைப்பாடு எடுத்தா இந்து பிஜேபிக்கு எதிராக நாம் இருக்கிறோமோ, அதன் வாயிலாக இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறோமோ கருத்தை கொண்டு போயிடுறாங்களோ, அது நமக்கு வாக்குல சிக்கலாயிடுமோ, நம் மீதான ஒரு சித்திரத்தை வேற மாதிரி கொடுத்துருமோ, அப்ப தற்காப்பு தன்மையிலிருந்து அவங்க இதை அணுகுறான். இந்த பக்கம் நாம பாஜகவா இருந்துடக்கூடாது, மதச்சி நினைச்சிடக்கூடாது, மத்தவங்க நினைக்க கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு ரெண்டு கேட்டான் தன்மை நிலைப்பாடை வந்து அவங்க அப்பப்ப தற்காப்பு தன்மையில எடுப்பாங்க. பிரச்சனை வேற இடத்து ராமர் கோயிலோ வேற இடத்துல எந்த கோயிலோ கட்டுறது வந்து எந்த கேள்வியும் கிடையாது. எப்பவுமே பிரச்சனை மசூதியை இடிச்சிட்டு அதை நியாயப்படுத்துகின்ற வகையில உச்சநீதிமன்ற தீர்ப்போட அவங்க இதை செய்யறாங்க. இதுதான் வந்து பிரச்சனையுடைய சாரம். அப்ப அந்த வகையில அந்த கோயிலை கட்டுவதை எதிர்ப்பதுதான் சரியானது. வேற இடத்துல கோயில் கட்டுவது என்ன கேள்வி? கோயில் வந்து எந்தவித தொழில் ஆதாரமோ வரலாற்று ஆதாரங்களோ இல்லாமல் ஒரு பாசிச ஆட்சியை கொண்டு வருவதற்கு ஒரு மசூதி இடிச்சிட்டு அங்க கோயில் கட்டி இன்னைக்கு திறப்பு விழா நடத்துறாங்கன்னா அப்ப இந்த கோவில் கட்டுறதையே திறப்பு விழாவே எதிர்க்கணும். இதுதான் சரியான நிலைப்பாடு. அதை விட்டுட்டு நாங்க கோயிலை கட்டுறதை எதிர்க்கல, நாங்க மசூதி கட்டுறதா வந்து இருக்குன்னா இது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு கதம்புவா தன்மை, இல்ல ரெண்டு கெட்டா தன்மை. இந்த பக்கமும் பிரச்சனை வரக்கூடாது, அந்த பக்கம் பிரச்சனை வரக்கூடாது.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த கோயில்கள்லாம் வந்து ராமர் கோயில் அங்க திறக்கிறாங்க, அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல இங்க இருக்கக்கூடிய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோயில்கள் வெளியிருக்க எல்லாம் வந்து LED திரை போட்டு அதை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா வந்து ஒரு கோயில்கள்ல இந்த கும்பாபிஷேகம்லாம் நடக்கும் போகும் வரும். இது இந்தியாவினுடைய மக்களுக்கு இது மூலமா என்ன சொல்ல வர, LED போட்டு எல்லா இடங்களையும் போடணும் அப்படிங்கிறது இது எதை காட்டுது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல இதன் மூலமா அடுத்த அதான் ஆமா
இல்ல தமிழக அரசு அதை வந்து நாங்க அதெல்லாம் தடுக்கலன்னு சொல்லியே சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு பக்கம் சொல்றாங்க, பிராக்டிக்கலா சில ஆணைகள் வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆணைகளை வச்சு கோர்ட்டுக்கு மூவ் பண்ணாங்க அவசரத்துக்கு. அப்ப சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட்டும் வந்து தடுக்காதே சொல்லிட்டாங்க, நேரிலேயே தடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த வாய்ப்புல கோவில்கள் மடங்கள் வந்து முழுமையாக RSS உடைய கையில வந்து போகின்ற வகையில இந்த நேரலை விஷயம் வந்துச்சு. நாளைக்கு எந்த விஷயத்துக்கும் இதே மாதிரி வந்து அந்த கோவில்களை மடங்களையும் வந்து பயன்படுத்துவாங்க. குறிப்பா கோவில்களை பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தும் பொழுது இதே மாதிரி சிக்கல் வரும். அப்புறம் இமீடியட்டா கோர்ட்டுக்கு போவாங்க, அவங்க செய்யலாம், அது தப்பு கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
சோ இது பல விஷயங்களுக்கு வழிவகுக்கும் சொல்றீங்க, இதோட ஆபத்து இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமா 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 ஆமா. நீங்க தனியா தனியார் கோயில காட்டிங்க, தனியா வேற எங்கேயா காட்டுங்க, உங்க அலுவலகத்தில் காட்டுங்க, நீங்க எடுத்து அனுமதி வாங்கி செய்யறது வேற. இப்ப இந்த அறநிலைத்துறை கீழே இருக்கக்கூடிய கோவிலை எதை காட்டுற எதை காட்டக்கூடாது என்கிறதுக்கு வந்து தமிழக அரசாங்கம் தான் தீர்மானகரமானது. ஆனா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தீர்மானிக்குது. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் யார் போய் கேட்டு அந்த ஆர்டர் வாங்குறாங்க? இவங்க தான் போய் கேட்டு ஆர்டர் வாங்குறாங்க.
இப்ப இது கிட்டத்தட்ட அனைத்து மக்களுடைய ஒரு கொண்டாட்டமாக, திருவிழாவாக, ஒரு கேளிக்கை நிகழ்ச்சியாக, ஒரு கொண்டாட்ட நிகழ்ச்சியாக மாற்றி இந்த மாதிரி செய்யறாங்க.
இல்ல, இன்னைக்குதான் இந்தியாவுடைய உண்மையான தீபாவளின்னே பிரதமர் சொல்றாரு.
அதான் சொல்லுவாரு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்து பாசிச ஆட்சிக்கான ஒரு அடிக்கோல் இடுகின்ற இது வரைக்கும் வந்து மறைமுகமாக இருந்தது வந்து ஒரு அடுத்த கட்டத்தை நகர்ந்திருக்கு. நாங்க எப்படிப்பட்ட ஆட்சி அமைப்போம், அடுத்து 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 வேறு வந்தா என்ன செய்வோம் என்பதற்கான ஒரு குறியீடு தான், வெளிப்பாடு தான் இந்த நிகழ்ச்சி. இது வெறுமனே சும்மா கோயில் திறக்கிற நிகழ்ச்சி கிடையாது. சாதாரண கோயில் வந்து எத்தனையோ பேர் கட்டுறாங்க, திறக்கிறாங்க, அதெல்லாம் யாரு கேள்வி கேட்கிறாங்க? இந்த கோயில மசூதி இடிச்சிட்டு கட்டதுக்காக தான் ஒரு பெரிய இயக்கத்தை வந்து 80கள் ஆரம்பிச்சு இந்த கட்டத்துக்கு வந்து நிக்குது.
இப்ப இந்த விஷயத்துல வந்து பெரும்பாலும் இதுக்கு இந்த விஷயத்தை கொண்டாடுறவங்க யாரா இருக்காங்கன்னா, இப்ப ரஜினிகாந்தா இருக்கட்டும், அல்லது நடிகர் நாசராக இருக்கட்டும், அது போல கே எஸ் ரவிக்குமார், வாசு, இயக்குனர் வாசு, இப்ப அது போல சின்ன குயில் சொல்லக்கூடிய அவங்க அந்த பாடகி அவங்க சித்ரா, இப்படி பலருமே வந்து என்னன்னா இந்த பாபர் மசூதி, அதாவது இந்த ராமர் கோயிலை குறித்து அதை கொண்டாடுற விதமா நம்ம போறதா பாக்குறோம்.
சித்ரா,
என்னன்னா இது வந்து இவங்க எல்லாம் இது வரைக்கும் சர்ச்சைகளே மாட்டாதவங்க. எனக்கு நாசரோ சித்ராவோ இவங்க எல்லாம் இது வரையும் இது மாதிரி எந்த அரசியலுமே பேசி நான் பார்த்தது கிடையாது. இப்ப இவங்க எல்லாம் இது குறித்து சொல்ல வராங்கன்னா இது வந்து என்ன என்ன இது வந்து எதை காட்டுதுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப ராமர் கோயில் விஷயம்
அதான் மக்கள் மத்தியில பிரபலமாக இருக்கின்ற திரைப்படத்துறையை சேர்ந்த பிரபலங்களை அவங்க பேச வைக்கிறாங்க.
பேச வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு பாக்குறோம்.
அவங்க நெருக்கடி கொடுத்தாங்க. இப்போ இது வரைக்கும் இல்லாத விஷயத்துல இது வரைக்கும் அவங்க வேற எந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சது கிடையாது. ஏற்கனவே இந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிக்கிறவங்க பேசுனாங்கன்னா அது இயல்பான விஷயம்.
ரஜினி பேசுறத நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியதில்ல.
ஆமா, இல்ல ரஜினிக்கு இது வரைக்கும் தன்னை வெளிப்படையாக இந்து அடையாளமாக அவர் இந்த அத்வானிய நண்பர் சொல்லுவாரு, பாஜக விமர்சிச்சு பேசுறது கிடையாது. இப்படி எல்லாம் ஒரு பக்கம் பொதுத்தன்மையா காட்டிப்பாரு. அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் சந்திச்ச பிறகு வேற ஒரு வகையில அங்க இருந்த முன்னாள் முதலமைச்சர் சந்திக்கும் போது நாங்க அங்க இருந்த முதலமைச்சரை சந்திக்கிற தலைவர் சந்திக்கிறேங்கிற மாதிரி காட்டிப்பாரு. மற்றபடி குறிப்பாக ஒரு அரசியல் நிலைப்பாட்டோட காட்டிக்க மாட்டார். இப்ப காட்டுறாருன்னா அவருக்கு அந்த அளவுக்கு நெருக்கடி. இன்னும் அவருக்கிட்டே அந்த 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 சாய்வு திசை விலகல் இருக்குது. எப்பவுமே ரொம்ப அவரு முரண்பட்டு இருந்தது கிடையாது. இது தவிர வரி கட்டாம இருப்பாரு. இதெல்லாம் பிஜேபி கிட்ட வந்து முரண்பட முடியாத விஷயம். முன்ன அரசியலுக்கு வா வான்னு கொடுத்த நெருக்கடியில அப்ப அவர் உடம்பு சரியில்லைன்னு தப்பிச்சுக்க முடியுது கொரோனா நேரத்துல. இப்ப உடம்பு சரியில்லை தப்பிச்சுக்க முடியாது. வேற ஏதோ கொரோனா கிரானா சொல்ல முடியாது. இதுக்கு மேல நெருக்கடி எதுக்கு எதுக்கு வர்ற, நீங்க வந்து ஆகணும்னு வர நெருக்கடி கொடுப்பாங்க. அவர் வரலன்னு சொல்லிட்டா கூட அப்புறம் அப்படி சொன்னாரு இப்படி சொன்னாருன்னு சொல்லி குருமூர்த்தி வேற ஏதாவது சொல்லிட்டாரு, திரும்ப ஏதாவது சொல்லுவாரு. அப்ப அதுவும் தப்பிச்சுக்கிறதுக்காக பிஜேபி கிட்ட இருந்து வரக்கூடிய நெருக்கடியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக, வரி கட்டணம் வர பிரச்சனை நெருக்கடியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ரஜினி மாதிரி உள்ளவங்க செய்யறாங்க. இது சித்ராவுக்கும் பொருந்தும். என்ன வரி கட்டணும்னு பார்க்கணும் அவங்க.
இந்த அர்ஜுன் போன்ற நடிகர்லாம் கூட அவர்லாம் வந்து இதுவரையும் நான் அரசியலா வெளியில பேசி பார்த்ததே கிடையாது. அப்ப அவர்லாம் வந்து
அர்ஜுனுடைய படங்கள் வந்து இந்துத்துவ படம் அல்ல, சினிமாக்கள்லாம் இந்துத்துவ திரைப்படங்கள்.
மோடி எல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எங்க ஃபேமிலி எல்லாம் மோடியை ரொம்ப பிடிச்சாங்க அப்படிலாம் வந்து வாய்ப்பா வந்து பேசுறாங்க.
அர்ஜுனுடைய திரைப்படங்களே இந்துத்துவ படங்கள் தான் ஏற்கனவே. அப்ப அந்த நிலைப்பாடு எடுத்து தப்பு, சாதாரணமான விஷயம். ரஜினி அந்த அளவுக்கு எடுத்தது கிடையாது, சித்ரா அந்த மாதிரி இருந்தது கிடையாது. இப்ப அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நெருக்கடி இருந்து அவங்க செய்யறாங்க.
நாசர் போன்ற நடிகர்களே
நாசர், அதான் நாசர் வந்து அவர் மாறுபட்டு இருந்தார். நம்ம ஒரு பிறப்பால் முஸ்லிமா இருக்க நடிகரையே அப்படி பேச வைக்கிறாங்கன்னா அவர் மறுத்தாருன்னா அவருக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் நெருக்கடி வரும்,
இடி, அதுக்கும் இடி வந்துடும்.
இடி அனுப்புவாங்க, இன்கம் டாக்ஸ் நெருக்கடி வரும். அப்ப அதிலும் தப்பிக்கிறதுக்காக வேற வழி இல்லாம கூட அவங்க அப்படி செய்வாங்க. இப்ப காங்கிரஸ் கட்சி கொடுத்த நெருக்கடியில தான், காங்கிரஸ் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமா கொடுக்கிற நெருக்கடி தான் நடிகர் சிவாஜி கணேசன் காங்கிரஸ்ல போய் சேர்ந்தார். அதேதான் இதுவும். அது மாதிரி மலையாளத்திலையும் அதேதான், தெலுங்குலையும் அப்படிதான் சில நடிகர்கள். அதுல இருந்து சில பேர் முரண்பட்டு பேசுறாங்கன்னா அதுக்கு விலை கொடுத்தாகணும். அப்ப ரஜினி எல்லாம் விலை என்னைக்கும் கொடுத்தது கிடையாது, கொடுக்க மாட்டான். அதுக்கு மட்டும் தப்பிச்சுக்கிற மாதிரி பேசுவார், நடந்துப்பாரு தவிர இப்ப அந்த தப்பித்தல் மூலமாக தன்னை வேற மாதிரி நபரா, புது நபரா காட்டிக்கினாரு. இப்போ தப்பிக்க முடியாத ஒரு விஷயம், தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பயந்தாங்கொழித்தனத்தை, தங்கிட்ட இருக்கிற ஒரிஜினல் அரசியல் சாய்வை இதுல காட்டிட்டார். இதே ரஜினி, வேற எந்த ரஜினி கிடையாது. ஏன்னா அவருடைய ராகவேந்திரா படம் எதுக்கு எடுத்தாரு? சரி, இங்க பிஜேபி நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு கரெக்ட். ராகவேந்திரா படம் எதுக்கு எடுத்தாரு? பாபா படம் எதுக்கு எடுத்தாரு? அவர்கிட்ட இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு அது ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை வந்து இப்ப பிஜேபி யூஸ் பண்றது, பிஜேபி யூஸ் பண்றதுக்கு அவரு வழி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதுக்கு அவரே தயாரா மாறுறாரு. இதுதான் ரஜினி வந்து இப்போ இது வரைக்கும் சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தாரு, பொது வாழ்க்கையில இருக்காம நடிச்சாரு, இப்போ ஒரிஜினலா வந்துட்டாரு. இந்த ரஜினி இதன் மூலமாக யாருன்றது காட்டிட்டாரு.
சரி, இதுக்கு காரணம் வந்து ரஜினிக்கு அரசியல்லாம் ஒன்றும் பெருசா தெரியாது, அவருடைய குடும்பம் தான் நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. ரஜினியே முழுசா சந்திரமுகி முழுசா வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா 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 ஆமா,
இப்போ இன்னொரு பக்கம் பாபர் மசூதியுடைய தீர்ப்பு வந்தப்போ நான் நினைக்கிறேன், சுப்பிரமணிய சாமி ஒண்ணு சொன்னாரு, இப்பொழுது நாம் வந்து ராமர் கோயிலுக்கான நீதியை பெற்று விட்டோம், இன்னும் இது போல 22க்கு மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இந்த மாதிரி கட்டப்பட்டிருக்கு, அதையெல்லாம் நாங்கள் தோண்டி எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இப்ப இந்த கோயிலுடைய திறப்புக்கு பிறகு அந்த மாதிரி நகர்வுகளை நோக்கி பாஜக கையில் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு நிறைய இருக்குது. வேற எப்படி வந்து அவங்க தங்களுடைய பாசிச ஆட்சி நிறுவ முடியும்? அப்புறம் எப்படி தக்க வைக்க முடியும்? வெறும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக மட்டும் இல்ல, அதுவும் அதுல பங்காற்றுறது, உடனடியான காரணமாக பங்காற்றுறது, அடுத்தடுத்த கட்டமாக செய்வாங்க. எது பாசிசத்தை வந்து நிறுவுவதற்கு தேவைப்படுதோ அப்ப அது மசூதி இடிப்பதற்கு மூலமாக ஒரு மத ரீதியான பிளவை கலவரத்தை உருவாக்கி மக்களை ஆட்சியாளருக்கு எதிராக போராட விடாம தடுக்கிறதுக்காக இந்து முஸ்லீம் பிரிஞ்சாதான் எந்த பொருளாதார கோரிக்கைக்காகவும் எந்த நீதியான கோரிக்கை மக்கள் போராடாம வெறுமனே வந்து ஒரு மத ரீதியான பதட்டத்திலே அவங்க இருந்தாதான்
இந்த அம்பேத்கர் சொல்ற மாதிரி கலவரத்தின் போதுதான் இந்துங்கிறது சாத்தியம்.
அதான். அப்ப அதுதான் அவங்க நோக்கம். அதுக்காக அவங்க மசூதி இடிச்ச போது அந்த நேரத்துல மத்திய பிரதேசத்துல எல்லாம் ஆட்சி இருந்த பாஜக ஆட்சியினுடைய அங்க இருந்த பள்ளிக்கூட பாடத்திட்டங்கள்ல ஒரு மசூதி இடிப்பதற்கு இத்தனை பேர் 3000 பேர் ஈடுபட்டிருந்தாங்கன்னா 3000 மசூதி இடிப்பதற்கு எத்தனை பேர் தேவைப்படும் கணக்குல கேட்டிருந்தான் பாடத்துல. அப்ப இப்படி அப்பத்திலிருந்து அப்படி இருக்கும்போது அன்றைய விட இன்னைக்கு பலமா இருக்காங்க. ஒன்றியத்துல ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாங்க, பல பெரும்பாலான மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்ப நிச்சயமாக அதை செய்வாங்க. அது இல்லாம ஆட்சியாளர்கள், குறிப்பாக பெருமுதலாளிகளுடைய நலன் வந்து நிறைவேறாது. அந்த நலனை முக்கியமாக பலன் அனுபவிக்க போறவர் ஒண்ணு பெரும்பாலும் என்ற வகையில அதானி மாறிய நாட்கள். இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில யார் வளர்ந்தாங்களோ இல்லையோ அதானுடைய மூலதனம் தான் வளர்ந்திருக்கு. அடுத்த கட்டமாக சற்று சரிந்து வந்த பார்ப்பன மேலாதிக்கம் மீண்டும் நிறுவப்படும், மீண்டும் தூக்கி நிறுத்தப்படும். இந்த மோடி இரண்டாம் முறை பிரதமர் ஆன பிறகு முன்பை விட அதிகமான அமைச்சர்கள் கேபினெட்ல பார்ப்பன அமைச்சர்கள். இந்த மோடி முதலாவது ஆட்சி இரண்டாவது ஆட்சியில இதுவரைக்கும் இல்லாத வகையில பார்ப்பனர்கள் முதலமைச்சர்களாக அங்க வந்து இல்லாம போன முதலமைச்சர்கள் அங்க வந்துட்டாங்க. பல ஆண்டுகளாக மகாராஷ்டிரால பார்ப்பன இல்லாத முதலமைச்சர் இவங்க ஃபட்னாவிஸை நியமிச்சு அதை மாத்தினாங்க. பல ஆண்டுகளாக பார்ப்பன முதலமைச்சர் வந்து பிற்படுத்தப்பட்ட சாதி, தாழ்த்தப்பட்ட சாதி தான் உத்தரப்பிரதேசம் 20 ஆண்டுகளாக. இப்போ யோகியை வந்து கொண்டு வந்து நிறுத்தி மாத்துறாங்க அதை. இதெல்லாம் இந்த கடந்த சில ஆண்டுகளாக அவங்க என்ன அஜெண்டாவுக்கு கொண்டு வராங்களோ அப்ப பெருமுதலாளிகள் நலனுக்காகவும் தங்களுடைய சரிந்த மேலாதிக்கு தூக்கி நிறுத்துகின்ற நலனுக்காகவும் இணைஞ்சு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் தான் இந்த இந்துத்துவ அரசியல். அது இன்னைக்கு அடுத்த கட்டமாக ஒரு சிம்பாலிக்காக அது நடந்திருக்கு. உலகத்துக்கு காட்டுகிறாங்க, இந்திய மக்களுக்கும் காட்டுகிறாங்க, மதச்சிறுபான்மைக்கும் காட்டி நாங்க எப்படிப்பட்ட ஆட்சியாக அமைக்க போறோம் அப்படிங்கிறத காட்டுறோம். அதனால மிக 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 இன்றைய நாள் என்பது இந்திய வரலாறுல, உலக வரலாறுல ஒரு அபாயகரமான ஒரு நாள், கருப்பு நாள் அப்படின்னு நம்ம தாராளமாக சொல்ல வேண்டிய
இந்திய ஜனநாயகத்தின் உடைக்கப்பட்ட நாள், மதசார்பு இந்திய.
ஆமா, மதச்சார்பின்மைக்கு எதிரான ஒரு கருப்பு நாடு, ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு கருப்பு நாடு, அனைத்து மக்களுக்கான சமரீதியான உரிமை என்பதற்கான கருப்பு நாடு, மதத்துக்கு அப்பாற்பட்டு உழைப்பு மட்டும் செலுத்தி வாழ்க்கை வாழ்கின்ற அனைத்து சாதிகளை சேர்ந்த மதங்களை சேர்ந்த உழைக்கிற மக்களுக்கும், பறந்துபட்ட இந்து உழைக்கிற மக்களுக்கும் கூட இது கருப்பு நாள்.
சரி தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றொரு நேர்காணலை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்க The News Lite. வணக்கம்.